ரைட், விஜய் அதை பயன்படுத்தி கொண்டாருன்னா இல்லை, நான் சேலம் மணிகண்டன் போயிட்டு நம்ம வருவோம். மணிகண்டன் சார், ரொம்ப சிம்பிளான விஷயம், ஒரு மூடுபனி அரசியலா இன்னைக்கு மறுக்கப்படல, ஆமோதிக்கல, ஒரு அமைதி காக்கிறாரு எடப்பாடி தவெக கூட்டணி குறித்து அந்த பேட்டியில. இது ஒருவேளை பாஜகவிற்கு கொடுக்கக்கூடிய புற அழுத்தமா அப்படின்னு பேசுறாங்க. ஏன்னா ரொம்ப தெளிவா சொல்றாங்க, பா பாஜக விட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்க கூட கூட்டணி வாங்க, அடுத்தது அப்புறம் பேசலான்ற இடத்துல இருக்கு. அப்படின்னா பாஜக டிசம்பருக்கு அப்புறம் தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் பேசப்படுது. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி தான் என்ன எடப்பாடியோடது?
மாலை முரசு செய்திகள் நேயர்களுக்கு என்னுடைய மாலை வணக்கங்க.
ஆ
அதிமுக ஏற்கனவே விஜயோட கூட்டணியில தாங்க இருக்கு பரத், அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
என்னங்க?
நூறு சதவீதம் அதிமுக விஜயோட தான் கூட்டணியில இருக்குது.
ஆ
ஏன்னா விஜய் விஜயம் அப்படிங்கிற விஜயம் வேற, விஜய் அப்படிங்கிற சமஸ்கிருத சொல்லுக்கு தமிழ் அர்த்தம் பாத்தீங்கன்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம்.
ரைட்டு.
அதனால அதிமுக வந்து ஏற்கனவே வெற்றி கூட்டணி ஒண்ணு அமைச்சிருக்குது.
ஆ எப்படியும் சொல்லலாம் அதை.
அதனாலதான் நான் சொல்ல வந்தேன் விஜயோட கூட்டணின்னு.
ஆ ஆ
வெற்றி கழகம் அடுத்து
அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறப்ப சார் உங்க கொள்கை என்ன அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்ட உடனே கொள்கையா அதை கேட்ட உடனே ஒரு நிமிஷம் எனக்கு தலை சுத்திடுச்சு அப்படின்னாரு.
ஆ ம் ம்
அந்த மாதிரி மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது விசிகா அவர் அழைச்சப்ப கூட எனக்கு தலை சுத்தல, கம்யூனிஸ்டுக்கு ரத்தன கம்பளம் போட்டு விரிக்கிறோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்ட உடனே உள்ளபடியே எனக்கு தலை சுத்திருச்சுங்க.
ம் ம் ஆ ஆ
அதுல நிச்சயமா ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கு, அதை நான் கடைசியா சொல்றேன்.
ம்
என்னுடைய முதல் பார்வை நிச்சயமா விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நான் கருதுறேங்க.
ஆ ஆ
அவர் தான் பிஜேபி ஏற்கனவே பாசிச கட்சி பாயாச கட்சி அப்படின்லாம் இதை தான் சொல்லியிருக்கிறாரு. கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி, கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் ஒன்னா தான் இருப்பாங்க. அதுதான் புதுசா வித்தியாசமா அவர் சொல்றாரு. திராவிடமும் தமிழ் தேசிய
சார், ஆனா உங்களுக்கு தெரியாது இல்ல, அரசியல் என்ன வேணாலும் நடக்கலாம். ஒருவேளை இன்னைக்கு கொடுத்த அந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அறிக்கையை வச்சு பார்த்தா பாஜக இல்லாம வாங்க நாங்க பாத்துக்கிறோம்னா பாஜக கூட கேட்டி விடலாம்ல.
பாருங்க, ஒரே ஒரு விஷயமா வரேன், உங்களுக்கு ஆசையாட்டு இருக்குது பாஜகவோட கழட்டி ஒண்ணு, ஒவ்வொரு விஷயமா வரேங்க. அவர் தான் பிஜேபி ஏற்கனவே பாசிச கட்சி, கொள்கை எதிரி, அந்த எதிரி, கொள்ளு பயிர் எதிரி அப்படின்லாம் சொல்றாரு.
ம்
அது ஒரு பக்கம். ரெண்டாவது, அதிமுகவோட பிஜேபி இருக்கிறதுனால தான் சார்ந்திருக்கிற சிறுபான்மை சமுதாய வாக்குகள் போயிடும் அப்படிங்கிற அச்சம் அதுக்கு நிச்சயமா ஒரு காரணமா இருக்கலாம். மூணாவது, எல்லாருமே வெளிப்படையா பேசுறதுக்கு தயங்குற ஒரு விஷயம், அவரை இயக்குவதாக சொல்லக்கூடிய அவர் கூட இருக்கிறவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள், அவங்க பாஜகவுக்கு நிச்சயமா எதிரானவங்க, அதனால பாஜகவோட வராது அப்படிங்கிற அது ஒரு முக்கியமான காரணமா சொல்றேங்க. முதல் தேர்தலையே ஒரு கூட்டணி அப்படின்னா அது நிச்சயமா ஒரு பலகீனமா போயிடும் அப்படிங்கிற எண்ணமும் அவருக்கு காரணமா இருக்கலாம். மத்தபடி அறுபத்தி ஏழுல என்னைக்கு வந்து மூதறிஞர் ராஜாஜி சம்பந்தமே இல்லாம திமுக பக்கம் போய் நின்றுட்டு பிராமணன் எல்லாம் பூணூலை தூக்கி பிடிச்சிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டாரோ, கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத பச்சை தமிழ உண்மை தமிழ நாமெல்லாம் வெள்ளை சட்டை போடுறதுக்கு காரணமா இருந்த காமராஜ் பக்கம் போய் ஈவேரா நின்றுகிட்டு பச்சை தமிழனுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரோ, அன்னைக்கே தமிழக அரசியல கொள்கை கூட்டணி எல்லாம் ஒண்ணு கிடையாதுங்க. கம்யூனிஸ்டும் பிஜேபியும் சேர்ந்து விபி சிங் ஒரு காலத்துல ஆதரிச்சாங்க அப்படிங்கிற வரலாறுலாம் இருக்குது.
ஆனா விஜய் தன்னுடைய முதல் பயணம் முதல் தேர்தலை சந்திக்கிறார் அப்படிங்கிறப்ப அவர் ஒரு கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது முக்கியமான காரணம். அதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமான இன்னொரு காரணம், ஏற்கனவே அவர் அதிமுகவோட அன்அபிஷியலா பேசினார் அப்படிங்கிறது திரு எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் அரசியலை உற்று நோக்குபவன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
ம்
அவரோட டிமாண்ட் is so high. அவர் கிட்டத்தட்ட எடப்ப
இந்த நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு உண்மைதானோ?
அதான் ஒரு காலத்துல மத்தியில பலமா ஆட்சியில் இருந்த இந்திரா காந்திக்கு பயந்துட்டு இருந்தாங்கம்மா, புடிச்சுக்கங்க சர்க்காரியா விட்டுறாதீங்க, உங்களுக்கு நூத்தி பதினேழு எனக்கு நூத்தி பதினேழு அப்படின்னு எப்படி கொண்டு போய் அவர் கட்சியும் என்னமோ ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு மாநில சுயாட்சியை ஒட்டுமொத்தமா கொண்டு போய் அடகு வச்சாரு கருணாநிதி. அந்த மாதிரி அதிமுகவின் உயரம் புரிந்து கொள்ளாமல், எடப்பாடி பழனிசாமியின் அரசியல் உயரம் பயணம் தெரிந்து கொள்ளாமல் சரிக்கு சரி சீட்டு அப்படிங்கிற அளவுக்கு அது முதலமைச்சரையே அறிவிக்க வேண்டாம்,
இல்ல, ஆனா அதுல இன்னொரு விஷயமும் இருக்குல்ல மணிகண்டன் சார். நம்ம சொன்னோம் தவெக பெருசா அதிமுக விமர்சிக்கலன்னு. ஆனா அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே விஜய் தவெக குறித்த விமர்சனங்கள் ரொம்ப மெதுவா மயிலிறகோடு அணுகுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல.
அவசியம் இல்லையே. அவர் ஏதோ அதிமுக பெருசா விமர்சனம் பண்ணாதப்ப தானே எதுக்கு போய் அவரை விமர்சனம் பண்ணணும், தேவையில்லை, அவசியம் இல்லாத ஒண்ணு அப்படின்னு அதிமுக இரண்டாம் நிலை தலைவர்கள் கடந்து போல.
ம்
ஆனாலும் அப்படிலாம் சொல்லி நான் கம்பி கட்ட விரும்பல. சில இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா விஜய் நம்ம பக்கம் வருவார்னு கண்மூடித்தனமா நம்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நான் வெளிப்படையா சொல்லிடுறேன். ஆனா நிச்சயமா அவர் வரமாட்டாருங்க. ரெண்டாவது ஒண்ணு புரிஞ்சுக்கணும், மரியாதைக்குரிய அதிமுகவுடைய தொண்டர்களும் இரண்டாம் நிலை தலைவர்கள் எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், விஜய் தனித்து நிற்பதுதான் அதிமுகவுக்கு நல்லது. எதனாலதான் சுருக்கமா சொல்லிடுறேன், தமிழக அரசியல் வரலாற்றில் சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பிரபலமான நடிகர் முத முதல்ல அன்னைக்கு அரசியலுக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிறப்ப இது வரைக்கும் பத்து பைசா கூட உழைப்ப கொடுக்காத சல்லிசா அப்படியே மொத்தமா திமுக போயிட்டு இருந்த கிறிஸ்தவ இஸ்லாமிய ஓட்டுகள்ல கிறிஸ்தவ ஓட்டுகள்ல பெரும்பான்மையாகவும் இஸ்லாமிய ஓட்டுகள்ல ஓரளவு விஜய் ஒரு பெரிய தாக்கத்தை டென்ட்டை ஏற்படுத்தி தான் பின்னாடி இது பண்ணார்.
ம் அதே நேரத்துல நீங்க இதையும் ஆட் பண்ணிக்கணும்ல, ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு உங்களுக்கு தான் வரணும்.
சொல்லுறேன் சார்,
கடுமையான விமர்சனங்கள் திமுக அதுவும் அங்க சேருதுன்னு நமக்கெல்லாம் நஷ்டமாக போகுது.
சற்றே பொருட்கள் வருகிறேன். அதனால முதல்ல அதிமுகவோட பாஜக இருக்கிறதுனால பாஜக வராதுன்னு சொல்லப்படுற இந்த சிறுபான்மை ஓட்டு வந்து அந்த பக்கம் போறது அதிமுகவுக்கு லாபம் ஒழிய நஷ்டம் இல்லை. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு அதிகம் கிடைக்காத நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் ஓட்டு, அதுல ரெண்டு திராவிட கட்சிகளுக்குமே பாத்தீங்கன்னா இளைஞர்கள் ஓட்டுங்கிறது கிடையாது. வெளிப்படையா என்ன மாதிரி யாரும் செய்தி தொடர்பாளர்களும் கட்சிக்காரங்களும் ஒத்துக்க மாட்டாங்க.
இல்ல
அதனால அதுலயும் அதிமுக கிளாஸ்ல ஒரே ஒரு பாயிண்ட் அம்மா
இல்ல ஆனா ஒரு சின்ன சின்ன குறுக்கீடு, சாரி தவறா எடுத்துக்காதீங்க, சின்ன குறுக்கீடு. ஆனா நீங்க சொல்லக்கூடிய சிறுபான்மையினர் சொல்றீங்க, ஆனா விஜய் கட்சியில பெரும்பான்மையினரும் நிறைய இருக்காங்க. குறிப்பா கொங்கு மண்டலத்துலலாம் நம்ம பார்த்தோம், அதிமுக திமுக ரெண்டு கட்சியில இருந்துமே நிறைய பேர் அங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்ற விஷயங்களாமும் படிக்கிறோம். அதுவும் ஒரு விதத்துல மைனஸ் இல்லையா?
நான் போகலன்னு சொல்லலையே, நான் சொல்றது இதெல்லாம் திட்டவட்டமா உறுதியா, அதாவது திமுக பக்கம் போயிட்டு இருந்தது எது எது விஜய் பக்கம் போகுதுன்னு திரும்புறப்ப அவருக்கு பொதுவான வாக்குகள் போலாங்கிறது இதுல.
ரைட்டு.
அம்மா மறைவுக்கு பின்பு அண்ணா திமுகவுக்கு போகல திமுகவுக்கு போயிடுச்சுன்னு சொன்ன பெண்களுடைய ஓட்டையும் அவர் கணிசமா அவருடைய திரைப்பிரபலத்தினால ஓரளவுக்கு பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரை கவர்ச்சியில் கிடைக்கும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் ஓட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா விஜய்க்கு போறதுக்கு நிச்சயமா வாய்ப்பு இருக்குது. இதே இடத்துல நீங்க கேட்கறது சொல்லிடுறேன். அப்ப இதுக்கு அண்ணா திமுகவுக்கு நஷ்டம் இல்லையா அப்படின்னா அதுக்கு பாயிண்ட் சொல்லிடுறேன். ட்ரெடிஷனலா ரெட்டலையை பார்த்து எம்ஜிஆர் நம்பி ஓட்டு போடுற, புரட்சி தலைவர் நம்பி ஓட்டு போடுற அந்த ட்ரெடிஷனல் ஓட்டு வந்து அதிமுக ஃபர்ஸ்ட் ஓட் பேங்க்குங்க.
ம்
நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டு திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, ஸ்டாலின் ஆட்சியை பார்த்து இதை சீர்தூக்கி பார்த்துட்டு இதுல எடப்பாடி ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி வேணும் அப்படின்னு நினைச்சு போடக்கூடிய ஓட்டுங்க. ஆட்சிக்கு எதிரான சுனாமி எதிர்ப்பு அலை ஓட்டு இதுதான்.
ரைட்டு.
எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தடவை அப்படியே வந்து விழுக போறதுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கருணாநிதிக்கு எதிராக எப்படி ஒரு சுனாமி அலை அடிச்சதோ அந்த எதிர்ப்பு ஓட்டு அதுல ஓரளவு விஜயும் வாங்குவார், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா பெரும்பகுதியான தொண்ணூறு சதவீத ஓட்டு அதிமுக கிடைக்கும். இந்த ஒரு கோடி உரிமை தொகை கிடைக்காத ஏமாத்துறாங்களே, ஓட்டு கேட்க வர்றப்ப வந்து நீ இதுக்கு தகுதி கேட்கல, நோட்டு கொடுக்குறப்ப தகுதி பத்தியான்னு கொதிச்சு போய் நான் வாழ்ற மாதிரி கிராமத்துல இருக்கிற கிராம பெண்கள் இருக்கிறாங்களே அந்த ஓட்டு அதிமுக வரும். திமுக மீது ஊமை ஆத்திரத்தில் இருக்கும் அனைத்து தரப்பிலான அரசு ஊழியர்கள். சோ அதனால என்ன சொல்றேன்னா இந்த கூட்டணியே போதும்.
விஜய் விஜய் தனிச்சு நிற்கிற பட்சத்துல கன்சால்டேஷன் ஆஃப் ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு உங்களுக்கு தான் வரும் நம்புறீங்க.
அது நிச்சயமா. ஏன்னா விஜய்க்கு எந்தெந்த பகுதி ஓட்டு போகுங்கிறத நான் சொல்லிட்டேன். நான் வந்து நீங்க மறுக்க முடியாத அளவுக்கு சொல்லிட்டேன். அதனால A D M K, B J P, Thailapuram PMK, Panaiyur PMK, DMDK fair enough. இது இருந்ததுன்னா உறுதியா நூத்தி எழுபது சீட்டு ஜெயிக்கலாம். விஜய் வந்து வந்தா நமக்கு பலம்னு நினைக்கிறீங்க. விஜய் ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு வந்தால் சிறுபான்மையினர் ஓட்டு மறுபடியும் கன்சாலிடேட் ஆகி கொத்து கொத்தா திமுக போய் விழும் அப்படிங்கிறத என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணா திமுகவுடைய சகோதரர்களுக்கு நான் நினைவுறுத்த விரும்புறேன்.
ரைட்.
நீங்க சொல்ற மாதிரி அது பிஜேபியோட பி டீம்னே ஒரு வாதத்துக்கு வச்சுக்கலாம்.
ஆ ஆ
மக்கள் நல கூட்டணி அப்படிங்கறத ஜெயலலிதா அவர்களே உருவாக்கி அவங்களே அதை வளர்த்து எடுத்தாங்க, அதனாலதான் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஒரு வாதத்துக்கு ஏத்துக்கிற அதுல என்ன தவறு இருக்குது? அதுல என்ன அது ஒரு அரசு, அதாவது ஆலிஸ்
அதைத்தான் நானும் சொல்றேன். தவறு என்னன்னா ஒவ்வொரு கட்சியும் ஒரு ஸ்டாண்டு.
ரைட்.
ஒரே நிமிஷம் நான் நான் முடிச்சிடறேன். All is fair in love and war அப்படிங்கிற மாதிரி அரசியல்ல வந்து அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுவிதமான ஒரு வியூகமா தான் பார்ப்பாங்க. நம்பர் ஒன், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கடைசி நேரத்துல திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார்னா, அறிவாலயத்திலிருந்து சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வரும் மதிமுகவிற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடமில்லைன்னு தூக்கி வெளியேறிஞ்சார். இது புரிஞ்சுக்க, ஏன்னா கடைசி நேரத்துல வெளியேறாது, எல்லாரும் ரொம்ப இன்டாக்டா இருக்காங்கன்னு சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆனா அம்மா இப்ப புரட்சி தலைவியோட பாத்தீங்கன்னா வைகோ சண்டை போட்டுக்கிட்டு நான் தேர்தலையே புறக்கணிக்கிறேன் அப்படின்னு வெளியே போன பழைய வரலாறுகள்லாம் இருக்குது. இது ஒண்ணு.
ரைட்டு
ரெண்டாவது, பிஜேபி தவிர்த்து மத்தவங்களும் வாங்க வாங்கன்னு திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றதுல ஒண்ணு பொலிட்டிக்கல் மெசேஜ். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜகவோட சில அன்செட்டில்டு இஷ்யூஸ் அவருக்கு இருக்குது. இதையும் வெளிப்படையா பேச மாட்டாங்க. நான் சொல்றேன், அவரு பிஜேபி உடனே பிஜேபி அப்படின்னு தூக்கி பிடிக்காதீங்க. மத்தியில யார் ஆளுங்கட்சியா இருக்காங்களோ அவங்க எப்பயுமே ஆம்டிஸ்ட் பண்ணுவாங்க. எண்பதுல கருணாநிதி ஆம்டிஸ்ட் பண்ணி உனக்கு நூத்தி பதினேழு எனக்கு நூத்தி பதினேழுன்னு வாங்கினாங்க.
அதனால எண்பதுல தோத்தாரு.
ரெண்டாயிரத்தி முடிச்சிடுறேன் சார்.
ம் சரி.
நான் எப்படி அவங்க ஆம்டிஸ்ட பத்தி தான் பேசுறேன், ஜெயிச்சாரா தோத்தாரா அதை பத்தி நான் வரல.
ரைட்டு சுருக்கமா சுருக்கமா
ரெண்டாயிரம் ஒரே நிமிஷம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சிபிஐ வந்து அறிவாலயத்துக்கு ரெய்டு விட்டு அறுபத்தி மூணு சீட்டு ஆம்ட் ட்விஸ்ட் பண்ணி வாங்கினார். அந்த மாதிரி மத்தியில் அது பாஜகவா காங்கிரஸா இருந்தாங்கன்னா இங்க இருக்கிற மாநில கட்சி மேல ஒரு ஆளுமை செலுத்துவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல இதே பிஜேபி அந்த மாதிரி ஒரு ஆளுமை செலுத்துறப்ப அதுக்கு அடிப்படையில திரு எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏற்கனவே பிஜேபியோட பயணிச்சு வெறும் மூன்றரை சதவீத ஓட்டுல தான் தோத்து போச்சு.
சார், அப்ப இங்க ஆளுகின்ற கட்சியா அதிமுக இருந்துச்சு, இன்னைக்கு எதிர்கட்சியால இருக்கு. தொடர்ந்து ஏழு தேர்தல்கள் தோல்வி. இன்னைக்கு எந்த கட்டை கிடைச்சா நம்ம தத்தளிச்சு மேல வருவோம் அப்படின்ற இடத்துல இன்னைக்கு தொண்டர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரியான நான் இன்னும் சரி இன்னும் உங்களோட ஷார்ப்பா சொல்றேன். வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஆசிட் டெஸ்ட், இதுல ஜெயிச்சே அவர் ஆகணும்.
ரைட்,
ஆனால் இந்த கூட்டணியை விரும்பி வந்து நின்னு வச்சது அமித்ஷா அவர்கள் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. அவங்க ஒத்த லைன்ல சேர்ந்திருக்காங்க. Mister Palaniswami twenty twenty six for yours, twenty twenty nine for பிஜேபிங்கிறதுல. ஆனா சில அன்செட்டில்டு இஷ்யூஸ்க்காக ஒன்னே ஒண்ணு ஒரு வார்த்தையில முடிச்சிடுறேன்.
அன்செட்டில்ட் இஷ்யூஸ் இருக்கு. ம்
திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு சொன்ன மெசேஜ் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா சின்ன தளபதி விஜய்க்கு.
ம் ம்
தம்பி சின்ன தளபதி நீ வரலன்னா நான் டெல்லி தளபதி கிட்ட போயிருவேனாரு. அதே மாதிரி கம்யூனிஸ்டே வா வா, சீன ஜின்பிங் கம்யூனிஸ்டே வா வா அப்படின்லாம் அவர் கூப்பிடுறது இருக்குன்னா பாருங்க, கூட்டணி வச்சுங்க, தேவையில்லாம பின்னாடி எனக்கு இந்த பிரஷர் கொடுக்காதீங்க, ஓபிஎஸ் சேர்த்துக்கங்க, ஆட்சியில் பங்கு எல்லாம் கேட்காதீங்கன்னு டெல்லி தளபதிக்கு இப்ப மெசேஜ் விட்டுருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆ மணிகண்டன் சார், இந்த எடப்பாடியார் அமைதி, தவெக பிரம்மாண்ட கூட்டணி வரும்ன்றதுல அதிமுக பலகீனமா இருக்கு சார். பலம் பொருந்திய தவெக தேவைப்படுது.
தொண்டர்களை தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடாது மட்டும்தான் அதுக்கு தவிர வேற எதுக்கும் கிடையாது.
அவங்க வேற எதுவுமே இல்ல, ஒரு சும்மா தொண்டர்களை உற்சாகப்படுத்த பேசிட்டு இருக்கலாம். தாவேகாலாம் வரப்போறதுல பலம் எங்கேயோ இருக்கு, இருநூத்தி முப்பது குறியில இருக்கும். அதிமுக தேவையில்லாம அந்த கதவை டோரை வந்து பெல் அடிக்கிறாங்க, வாய்ப்பெல்லாம் கதவு திறக்கப்படாதுன்றது தெளிவா சொல்றாரு.
எனக்கு முன்னாடி பேசின காமேஷ் அவர் கேட்ட ஒரு கேள்விக்கு சொல்லிட்டு போயிடுறேன்.
ஆ
அதிமுக இருபது இருபத்தி நாலு ஜெயிச்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேள்வி கேட்டா ரொம்ப மேலோட்டமா பார்த்தா நியாயமான கேள்வி.
ஆ
அதாவது பாத்தீங்கன்னா நாட்டு பிரச்சனைக்கு நாடாளுமன்ற தேர்தல், வீட்டு பிரச்சனைக்கு சட்டமன்ற தேர்தல், ரோடு பிரச்சனைக்கு உள்ளாட்சி மன்ற தேர்தல்ங்கிறத மிக தெளிவா புரிந்தவர்கள் தமிழர்கள்.
அண்ணா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு கேட்கும்போது முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயிச்சு உட்கார்ந்தாங்க அண்ணா. அன்னைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது சி அம்மா.
அவங்க மோடியா லேடியாங்கிறது ஒரு அரசியல் அவங்க கிளப்பின ஒரு வாதம்.
ரமேஷ் இருங்க, அவன் முடிச்சுட்டோம்.
மோடி வேணுமா நான் வேணுமா அப்படிங்கிறது ஒரு அரசியல் அவங்க கிளப்பின வாதம். ஆனா கடைசி வரைக்கும் அவங்க பாஜகவோட சேரலனாலும் நட்புணர்வோடு இருந்தாங்க. நான் சொல்ல வர விஷயத்தை புரிஞ்சுக்க, நாடாளுமன்ற தேர்தல்ல பிரதமர் வேட்பாளரே இல்ல அதிமுகவுக்கு.
ஆ
ஒரு பக்கம் மோடி, இன்னொரு பக்கம் மோடி வேண்டாம்னு ரெண்டு பேர் நிக்கிறப்ப அப்படிங்கிற
ரைட்டு, அதை நம்ம பேசிட்டோம், நிறைய பேசியிருக்கோம். நான் கேட்க வந்த கேள்வி என்ன, அதிமுக இன்னைக்கு தவெகவோட பலம் இழந்திருக்கா?
இல்ல சார், அவங்க கற்பனையில பாவம் அப்படி பேசிக்கிறாங்க.
ம்
புதுசா துள்ளி வர்ற இது ரெண்டு ஜெயிண்ட்டுகளை பார்த்து, அதாவது இந்த இந்த ரேஸ் விடுவாங்கல்ல, அந்த இதுல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஜாம்பவான்கள் பெரிய காரு இதெல்லாம் வச்சுட்டு ஓடுறப்ப சைக்கிள்ல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நான் பலமா இருக்கிறேங்கிற மாதிரி இருக்குது.
ம் ம் ம்
அதே சமயத்துல அன்டெஸ்ட் மத்தவங்க சொல்ற மாதிரி அவங்க நான் குறைச்சு மதிப்பில்லை, நிச்சயமா ஒரு பத்து சதவீத வாக்கு மினிமம் கேரண்டி அவங்க பிரிப்பாங்க. நான் அதை மறுக்கவே இல்லை.
ம்
மினிமம் பத்து சதவீத வாக்கு அவங்க பிரிப்பாங்க. அதாவது சார், இப்ப விஜய் வந்து இப்ப அவர் ஏதோ திரைப்படத்துல பிஸியா இருக்கிறார், முடிச்சுட்டு அவர் சுற்றுப்பயணம் போறப்ப ஒரு மாசம் அவங்க பின்னாடி ஏற்படும். அந்த இறுதியா கடைசி ஒரு மாசத்துல திமுக ஆட்சி வேணுமா வேண்டாமா, ஏழரை இல்லாத நாலரை ஆண்டு நல்லாட்சி கொடுத்த பழனிசாமி வேண்டுமா இல்ல ஏழரை ஆட்சி கொடுத்த ஸ்டாலின் வேணுமான்னு ரெண்டு பக்கம் திரும்புறப்ப பாத்தீங்கன்னா விஜய்க்கெல்லாம் ஓட்டு போட்டோம்னா அவர் ஓட்டு வாங்குவாரு, ஆனா நாடு உருப்படாது. அதனால நாம அதிமுக ஓட்டு போடுவோம். திமுகவை பிடிக்காத ஓட்டு அப்படியே திரும்ப கன்சாலிடேட் ஆகும்.
அப்போ அப்போ இது வந்து திமுக வர்சஸ் அதிமுக தேர்தல், இதுல சீமானுக்கோ விஜய்க்கோ ரோல் இல்ல.
நிச்சயமா இல்ல. அவங்க நான் தான் சொல்றேன், விஜய் ஒரு கணிசமான ஓட்டை வாங்குவார், சீமான் வாக்கையும் சேர்த்து விஜய் பிரிப்பார். நான் அதையும் சொல்றேன், சீமானுடைய வாக்கு சதவீதம் நிச்சயமா குறையும்.
ம்
விஜய் வந்து இதுவரைக்கும் இல்லாத ஒரு தேர்ட் ஃபோர்ஸ், விஜயகாந்தோ இல்ல மற்றவர்களோ இல்லாத அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தேர்ட் ஃபோர்ஸா உருவாவார். அதுல நான் மறுக்கல. நான் இன்னும் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன்.
நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன், திமுக அதிமுகவுக்கு போட்டி, சீமான் விஜய்க்கு போட்டி.
அப்படிதான் நிச்சயமா, அதை அப்படி கூட சொல்ல முடியாது. ஏன்னா விஜய் வாங்குற வாக்கு ரொம்ப அதிகமா இருக்கும், சீமானுடைய வாக்கு குறைஞ்சு போகும்.
ரைட்டு.
இதுல ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, ஈவேராவ கருத்தியல் தலைவரா சொன்ன திமுகவும் ஆர் எஸ் எஸ் ஹெக்டேவர கருத்தியல் தலைவரா வச்சுட்டு இருக்கிற பிஜேபியுமே ஒன்னா கூட்டணி வச்சிருக்காங்க.
ம்
நான் ஒரே ஒரு கேள்வி ஒரு விஜய்க்கு ஆதரவா பேச வந்த தம்பிகிட்ட கேக்குறேன்.
சுருக்கமா
என்னன்னா சார், ஒருவேளை விஜய் தோத்து போறார், நல்ல கணிசமான ஓட்டு வாங்குறார், திமுக வரும் தேர்தலில் வெற்றி பெற்றால் விஜயோட எதிர்காலம் என்ன? அவர் சினிமாவுக்கும் போக முடியாது. எம்ஜிஆரையே சில்லு சில்லா ஆக்கினவங்க விஜய் என்ன பண்ணுவாங்க? அதே சமயத்துல அண்ணா திமுக வெற்றி பெற்றால் விஜய் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அண்ணா திமுக அந்த மாதிரி வரலாறே கிடையாது. எந்த நடிகரையும் இல்ல கட்சி ஆரம்பிச்சவங்களையும் போய் அவங்கள வளர விடாம
என்ன சொல்ல வர்றாரு,
ஒரு எச்சரிக்கையா இது.
பண்றதுங்கிறது கிடையாது.
என்ன சொல்ல வர்றீங்கன்னு புரியல.
நீங்க நீங்க சொல்றது வந்து ஸ்பெகுலேஷனா?
எச்சரிக்கை இல்ல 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 நடந்த உதாரணத்தை சொல்றேன். எம் ஜி ராமச்சந்திரனுக்கே எத்தனை குறைச்சல் கொடுத்தாங்க, வாங்கன்னு சொல்லல.
ரைட்டு, நான் புரிஞ்சுக்கிறேன். ஆக நீங்க இப்படி வந்துருங்க, இங்க வாங்க பாத்துக்கிறோன்றாங்களா
இந்த அச்சம் விஜய்க்கு இருக்கலாம். ஒருவேளை அதிமுக ஜெயிச்சா பரவாயில்லப்பா, நம்ம தப்பிச்சுக்கலாம், திமுக ஜெயிச்சா நம்மள காலி பண்ணிடுவாங்களே, சினிமா ஃபீல்டையும் கையில வச்சிருக்காங்க, நம்மள திரும்ப நடிக்கிறதுக்கு விட மாட்டாங்க, சின்ன தளபதி ஆக முடியாது, அரசியல் கட்சி நடத்த விட மாட்டாங்கிற ஒரு
அரசியலுக்கு வராத போதே தலைவா டைம் டு லீடு போட்டதுக்கே படத்தை ரிலீஸ் பண்ண விடாம பண்ணாங்க ஒருத்தங்க.
சார்?
பயம்
ஆனா
அது யாரு?
விஜய்க்கு சில நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம்.
திமுக நாம ஒரு சின்ன ஹிஸ்டரியை மறந்துடக்கூடாது. அவரு ஜெகதீஷ் சொன்ன மாதிரி தலைவா படம் born to lead போட்டதுக்கே மூணு நாள் Release ஆகல, ஏன்னு தெரியல.
தலைவா, time to lead, time to lead.
முதல்வரை போய் பார்த்து கொடநாடு போயில பார்த்துட்டு வந்தாரு விஜய்.
கொடநாடில் போய் கையை கட்டி மணி.
நிச்சயமா சொல்றேன். ஆனா அந்த மாதிரி ஒரு நெருக்கடி விஜய்க்கு அப்ப ஏற்பட்டது உண்மை. புரட்சி தலைவர் காலத்துல திமுக நெருக்கடி கொடுத்தது உண்மை. அதே இன்னொரு விஜய் படம், எனக்கு பேர் சட்ட ஞாபகம் இல்ல, திமுக இதே மாதிரி நெருக்கடியை கொடுத்ததெல்லாம் உண்மை.
காவலன்.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த திரைத்துறையை கையில வச்சிருக்கிறது யாரு? நான் அந்த பாயிண்ட்ல சொல்றேன். அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவும் ஆட்சியில் இருந்தப்ப திரைத்துறையை கைக்குள்ள வச்சிருந்தாங்களா? அவங்கள மீறி திரும்ப திரை துறைக்குள்ள விஜய் பிரவேசம் பண்ண முடியுமா? அண்ணா திமுக அந்த வேலையை பண்ணாது.
சரி, இதுக்கு என்னதான் சார் தீர்வு?
அதுக்கு அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி தெரியாது.
அப்ப விஜய்க்கு நீங்க கொடுக்குற எச்சரிக்கைக்கு என்ன தீர்வு?
அந்த அந்த அது ஒரு அழுத்தமா இருக்கலாம். அண்ணா திமுக ஜெயிச்சா நம்ம திரும்ப திரைத்துறைக்கு கூட போலாம், கட்சி நடத்துறதுக்கு கூட அவங்க வம்பு பண்ண மாட்டாங்க.
ரைட்டு
ஆனா திமுக ஜெயிச்சா நம்மள ரெண்டு பேசையும் காலி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் அவருக்கு சில அழுத்தங்களை ஏற்படுத்தலாங்கிறது என்னுடைய பார்வை.
ரைட்.